சூனியக்காரி, உன் சூட்சம வித்தையை என்கிட்ட காட்டுறியா?
ஆமா.
இதோ உன்னை என்ன செய்கிறேன் பாருன்னு சொன்ன உடனே, ஆயிரம் இருந்தாலும் ஒரு பெண்ணாச்சே, எவ்வளவுதான் பொறுமையா இருப்பாங்க.
ஆமா.
பசின்னு வந்தீங்க, சாப்பாடு கொடுத்தேன்.
ஆமா. கொடுத்தேன்.
என் மானத்தை வந்து பார்த்தீங்க, அதையும் ஆடையெல்லாம் அவுத்து போட்டு வந்து நின்னேன்.
ஆமா. நின்ன.
என் ஜடாமரத்தை மூடி கொண்டு அதுக்கும் விளக்கத்தை கேட்டா இதுக்கு மேல நான் சும்மா இருக்க மாட்டேன்.
ஆமா. ஆமா. இருக்க மாட்டேன்.
இந்த பாவத்தை செய்த மூவரும் குழந்தையாக போங்க.
ஆ. கோவிந்தா, கோவிந்தா.
குழந்தையா போன சாபம் கொடுத்துட்டு அவங்களுடைய சத்திய வாக்கு என்ன? உடம்புல ஒட்டு துணி இல்லாத எங்களுக்கு சாதம் கொடுக்கணும்.
ஆமா.
பச்சை குழந்தைக்கு என்ன தெரியும்?
என்ன தெரியும்?
ஒன்னும் தெரியாது.
ஆமா.
அப்ப என்ன பண்ண தெரியுமா அம்மா?
என்ன பண்ணாங்க ஐயா?
சத்தியம் என்பது ஒண்ணு இருக்குதுல்ல, சாதாரண விஷயமா?
ஆ. ஆமா.
அது விடுதலையாக வேண்டும்.
ஆமா.
அம்மா என்ன தெரியுமா பண்ணா?
என்ன பண்ணாங்க?
இந்த மூணு குழந்தைகளும் மும்மூர்த்தி தேவர்களை குழந்தையாக்கி உடம்புல ஒட்டு துணி இல்லாத எங்க அம்மா என்ன பண்ண தெரியுமா?
ஆ. ஆக்கி இல்லாத என்ன பண்ணாங்க ஐயா?
கிண்டியில பால் கொடுத்தா,
நாராயண நாராயண.
கிண்டியில பால் கொடுத்தா, கிண்டியில பால் கொடுத்தாம்மா.
ஆமா.
பால் கொடுத்த உடனே அவங்க பசி தீர்ந்தது.
ஆ. ஆஹா.
சாப விமோசனம் பெற்றார்.
ஆமா.
பெற்ற உடனே இவங்களை குழந்தையாக்கிட்டா முப்பெரும் தேவிமார்கள் சும்மா இருப்பாங்களா?
ஆ. ஆமா. எப்படி ஐயா?
இங்க கரடியா வந்த நாரத பெருமாள் என்ன பண்ணாருன்னா, பாட்டியாரே பாட்டியாரே விஷயம் தெரியுமா?
என்ன பண்ணாரு? ஆமா. ஏய், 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 ஏய்,
பாட்டியாரே விஷயம் தெரியுமா? பாட்டியாரே விஷயம் தெரியுமா?
ஆமா.
என்ன புரியுமா? தெரியுமா விஷயம் தெரியுமா? தெரியுமா விஷயம் தெரியுமா?
ஆமா. தெரியுமா விஷயம் தெரியுமா? தெரியுமா விஷயம் தெரியுமா?
அம்மா பாட்டியாரே விஷயம் தெரியுமா?
ஆமா. தெரியுமா?
அம்மா விஷயம் தெரியுமா?
ஆ. ஆமா.
சொன்னா தானடா தெரியும்.
ஆஹா.
தெரியுமா தெரியுமா எத்தனை முறை கேட்கிற, என்ன தான் நடந்தது?
ஆமா.
மும்மூர்த்தி தேவர்கள் அனுப்புனீங்களே அனுஷி அம்மா கிட்ட, அந்த அம்மா குழந்தையாக்கி தொட்டியில் ஆராட்டு பாட்டு இருக்கிறாங்க.
ஆமா. ஆ. ஆ. ஆமா ஆமா.
நீங்களும் போய் கொஞ்சம் தாலாட்டு பாட்டு வாங்கன்னு சொல்ற போல.
கோவிந்தா.
அம்மாவுக்கு கோபம் வந்துருச்சு.
ஆமா.
சோதிக்க போனவங்களையே அவள் குழந்தையாக்குறானா, அவளை சும்மா விடலாமா?
ஆமா. ஆஹா. விடலாமா?
விடவே மாட்டேன்.
ஆஹா.
மாவட்டம் பெருநடையா, ஓட்டம் பெருநடையா, ஓட்டம் பெருநடையா, ஓட்டம் பெருநடையா, ஓட்டம் பெருநடையா.
ஆமா.
முப்பெரும் தேவிகளும் போயிட்டாங்க.
ஆஹா.
போன உடனே அடியே அனுசியா, உன்னை என்ன செய்கிறேன் பார்.
ஆமா. ஆமா. ஆமா.
அம்மா ஆதிபர சக்தியால, ஆதிபர சக்தியால ஆதரிக்க வேண்டும் அம்மா.
தாயே. அம்மாதி பராசக்தியாரே ஆதரிக்க வேண்டும் அம்மா.
அம்மா ஆதிபர சக்தியால ஆதரிக்க வேண்டும்.
ஆதி பராசக்தியாரே ஆதரிக்க வேண்டும் அம்மா.
ஆதிபரா சக்தியால இந்த அவளை ஆதரிக்க வேண்டும் தாயே.
தாயே. அம்மா.
மனோன்மணி, பரமேஸ்வரி, ஜெகதாம்பா, பரிபூரணி, நிரந்தரி, திரிபுர சுந்தரி, திகம்பகி, நித்தியவேணி பார்வதி தாயே அம்மா சொன்ன உடனே தாயாருடைய மனம் குளிர்ந்தது.
தாயே. ஆமா.
நீ எது செய்தாலும் நீ செய்தது குற்றம் தானே.
ஆமா.
பிள்ளைகள் அழும்போது தாயுடைய மனசு சும்மா இருக்குமா?
ஆமா.
ஆனா தகப்பன் அப்படி இல்லையே.
ஆஹா.
இந்த முப்பெரும் தேவிமார்களுடைய வார்த்தையை கேட்டு வந்த மும்மூர்த்தி தேவர்களை குழந்தையாகிட்ட அந்த தேவர்களை சாப விமோசனம் கொடுக்க வேண்டும்.
ஆ. ஆமா. ஆஹா.
உடனடியாக இந்த மும்மூர்த்தி தேவர்களும் விமோசனம் பெற்று எழுந்து நின்னாங்க.
ஆமா. தேவர்களும் ஆமா.
இவங்க சும்மா இருந்தாங்க.
ஆமா.
கனல் போல கொதிக்குதையா, போல கொதிக்குதையா, கனல் போல கொதிக்குதையா, கனல் போல கொதிக்கிறது ஆதி சிவபெருமான் நெற்றிக்கண்.
ஆமா ஆமா.
நெற்றிக்கண்ணை திறந்துட்டா மூர்த்தி ரொம்ப கஷ்டம், சுட்டி எரிச்சிடும் எதிர்க்கிறவங்கள.
ஆஹா. ஆமா ஐயா.
அப்பேர் கொண்ட உடனடியாக அம்மா பயப்படுறாங்க. ஏய், இந்த யுகத்திலே உன்னை ஒன்றும் செய்ய முடியவில்லை.
ஆமா.
கிரேதா திரேதா தோபரை கலியுகம் தோன்றப் போகிறது.
ஆமா.
இந்த கலியுகத்திலே நீ ரேணுகா பரமேஸ்வரியாக பெண் பிறப்பாய்.
கலியுகத்திலே. ஆ. ஆமா.
உன்னை தொடர்ந்து நான் ஜமதகினியாக பிறப்பெடுத்து உன்னை மனம் முடித்து உன்னை என்ன செய்கிறேன் பார்.
பிறப்பெடுத்து. ஆமா. ஏ.
இன்று என் சாப விமோசனம் அன்று பலிக்கும்.
கோவிந்தா.
இன்று என் சாப விமோசனம் அன்று பலிக்கும். இரண்டாவது சிவபெருமான் சொன்னது கூட பரவாயில்ல, பிரம்மதேவன் சொன்னாரு.
ஆமா.
தலையெழுத்த எழுதுற பிரம்மதேவனாகிய என்னை நீ குழந்தையாக்கிய குற்றத்துக்கு நீ ரேணுகாவாக பிறக்கும் போது நான் கந்தர்வனாக வந்து உன் கற்பையை சூறையாடி.
ஆமா. ஏ. கோவிந்தா கோவிந்தா.
இவங்க ரெண்டு பேரு கூட ஒத்துக்கலாம். ஆனா மகாவிஷ்ணு என்ன சொன்னார் தெரியுமா?
எங்கய்யா?
அடியே அனுசியா, நீ ரேணுகாவா பிறக்கும் போது உன்னுடைய வயிற்றிலேயே நான் மகனாக பிறந்து பரசுராமனாக வளர்ந்து உன் தலையே நான் வெட்டி விட்டுருவேன்.
ஆமா. ஆமா. கோவிந்தா கோவிந்தா.
ஓம்கார திருசூலி அம்மா தாயே, என்ன நிலையோ இது என்ன சதியோ,
தாயே தாயே.
பசி என்று வந்தோர்க்கு,
அம்மா.
பசி என்று வந்தோர்க்கு
தாயே.
பசி தீர்த்தது குற்றமா,
தாயே.
அன்னம் என்று வந்தோர்க்கு வருகடலை வருத்தது என் குத்தமா.
அம்மா. அம்மா.
அம்மா தாயே, நான் உன்னுடைய பக்தை. பசி என்று வந்தோர்க்கு சாதம் அளித்தது குற்றமா?
ஆஹா.
வறுகடலை வேண்டும் என்று கேட்டு வந்த நாரத ரிஷிக்கு நான் வறுகடலை வறுத்து கொடுத்தது குத்தமா?
ஆமா.
எந்த பாவமும் செய்யாத இந்த அவளை மீது இத்தனை குற்றச்சாட்டுக்களா தாயே அம்மா பராசக்தி, உன்னையே கைதொழுது நீயே கதி என்று வணங்குவதற்கு நான் என்ன பலத்தை கண்டேன்?
தாயே.
அம்மா சொல்றா, பார்வதி தேவி, அனுசியா, ஆயிரம் இருந்தாலும் நீ என் பக்த.
ஆமா.
நீ ரேணுகாவா பிறக்கும் போது
ஆமா.
பல சோதனை துன்பங்கள் எல்லாம் உனக்கு ஆளாகும் போது பரசுராமனாக பிறந்து உன் சிரம் போகும்போது என் சிரத்தை உனக்கு கொடுக்கிறேன் போ.
ஆமா. ஆமா. கோவிந்தா கோவிந்தா.
யுகங்கள் கடந்து கலியுகம் தோன்றுகிறது.
ஆஹா.
அம்மா பிறக்க போறாங்க.
ஆமா.
யாரு?
யாரு?
ரேணுகா பரமேஸ்வரி.
ஆமாம்மா.
எங்க பிறகுறாங்க தெரியுமா?
எங்கய்யா?
தந்தின தந்தின தந்தான தன தான தந்தின தந்தானே, தந்தின தந்தின தந்தான தன தான தந்தின தந்தானே, தந்தின தந்தின தந்தான தன தான தந்தின தந்தானே.